cerebral palsy என்று சொல்லக்கூடிய பெருமூளை வாதம், இது குழந்தைகளுக்கு வரக்கூடிய பிரச்சனை. இந்த சிபி பற்றிய விழிப்புணர்வு வந்து பெற்றோர்களுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா போதிய அளவு இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இது மாதிரி வந்து ஒரு குழந்தையின் மூளை பாதிக்கப்படுது அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் நடக்கும், எதனால நடக்குது, அதுக்கு என்ன சிகிச்சை, இதை பற்றியெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு தேவையான விஷயமே இதுதான். இப்போ ஒரு சிபி, அதான் cerebral palsy அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா, குழந்தை பிரசவத்தின் போது குழந்தை வந்து பிரசவிக்கும் போதோ இல்லை குழந்தை வயிற்றில் இருக்கும் போதோ அந்த குழந்தையின் மூளையில் ஏற்படக்கூடிய டேமேஜ், அதாவது என்ன சொல்லுவோம் அப்படின்னா இர்ரிவர்சபிள் பிரெயின் டேமேஜ்னு சொல்லுவோம். இந்த கம்ப்ளைண்ட்டை, அதாவது மீட்டெடுக்க முடியாத ஒரு நிலைமை தான். எந்த அளவுக்கு அந்த பிரெயின் செல்கள் வந்து பாதிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம் கை கால்களின் இயக்கம் வந்து மாறுபடும், முறையாக செயல்படாது. நரம்பு செல்களுக்கும் நம் தசையின் அமைப்புக்கும் சரியான கோஆர்டினேஷன் கிடைக்காது. அதனால வந்து இயக்கங்கள் வந்து தடைபடும். இப்போ நார்மலாக உள்ள குழந்தைகள் மாதிரி நம்ம குழந்தைகள் வந்து இருக்காது. அந்த நடை இது அதே மா அதே மாதிரி உட்கார்றது, எந்திரிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள், அதே மாதிரி சக்கிங் பண்ணி பால் குடிக்கிறது, இது மாதிரி அதான் ஃபீடிங், இந்த இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து மாறுபடும். சாப்பிட்றதுல கூட வந்து பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி டாய்லெட் போகிறது, யூரின் கம்ப்ளைண்ட்டு, அதே மாதிரி சீசர், இது மாதிரி எல்லா சிக்கல்களும் அந்த குழந்தைக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த cerebral palsy யில் உண்டு. இந்த cerebral palsy யை வந்து நம்ம வந்து இரண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். என்ன அப்படின்னா, அந்த பாதிப்பு எப்படி வருகிறது அப்படின்னு வச்சு பார்த்தோம் அப்படின்னா, before delivery, after delivery. Before delivery அப்போ தாய்க்கு வந்து ஜாண்டிஸ் வந்தாலோ இல்லை வைரல் இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஏற்பட்டு காய்ச்சல் அதிகமாக இருந்தாலோ, இல்லை ஏதாவது அவங்க கீழே விழுந்து அதனால் வந்து கருக்கு டேமேஜ் ஆகியிருந்தாலோ, இல்லை கரு உருவாகும் பொழுதே ஜெனட்டிக்கலாக வந்து அந்த கருவில் பிரச்சனை இருந்தாலோ வந்து அதை வந்து ப்ரீநேட்டல் கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி அந்த குழந்தையை எடுக்கிறதுக்காக ஃபோர்செப்ஸு வெப்பன் யூஸ் பண்ணும்போது அதை சரியாக முறையாக யூஸ் பண்ணலைன்னா அதனால தலைக்கு ஏற்படக்கூடிய அழுத்தம், அதனால ஏற்படக்கூடிய பிரெயின் டேமேஜ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைக்கு வந்து ஜாண்டிஸோ இல்லை வந்து வலிப்பு நோய் வர்றது, அதே மாதிரி வந்து வைரல் இன்ஃபெக்ஷன் ஆகிறது, சிக்கன் பாக்ஸ் இது மாதிரி வந்து வைரல் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா கூட இது மாதிரி வந்து பிரச்சனைகள் வந்து வர வந்துடும். பிரெயின் வந்து குழந்தைக்கு வந்து டேமேஜ் ஆகிடும். இந்த டெலிவரிக்கு ப பிறகு வர நிலையை வந்து போஸ்ட் நேட்டல் நம்ம சொல்கிறோம். ஓகே, ரைட். சரி, இது மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து வந்துருச்சுன்றதை வந்து நம்ம உடனடியாக எப்படி தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறதுன்றதை நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பெற்றோர்கள் சில மருத்துவர்கள் கூட இது இதுதான் அப்படின்றது தெரியாமல் நாள் கழித்து தான் இந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடிய குழந்தைகள் வந்து சிறியதாக கம்ப்ளைண்ட் இருக்கும், அதே மாதிரி பெரியதாக இருக்கும். அதாவது கிரானிக்காக பாதிக்கப்படுறது இருக்குது, அக்யூட்டாக பாதிக்கப்படுறது இருக்குது. அப்போ சிறியதாக பாதிக்கப்படும் போது நம்ம முறையாக அதை வந்து டயக்னோஸ் பண்ண முடியாது. பெரிய கம்ப்ளைண்ட் வரும்போது உடனே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரி, ரைட். இப்போ இந்த குழந்தை உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறதுன்றதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் உடனே குழந்தை அழுகணும்ல, அழுகாது. சில குழந்தைகள் வந்து தண்ணி குடிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழந்தையின் கை கால் அசைவுகள் வந்து இருக்காது, ரிஃப்ளெக்ஸ் இருக்காது, ஐ ரிஃப்ளெக்ஸ் எதுவுமே வந்து ரிஃப்ளெக்ஸ் இருக்காது. பாப்பின்ஸ்கி ஸ்கைன் காலில் பார்ப்போம், இந்த மாதிரி ரிஃப்ளெக்ஸ் எல்லாம் வந்து நம்ம இருக்காது. இது போன்ற விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பிறந்தோடனே வெளிநாடுகளில் வந்து முறையாக கவனிக்கிறாங்க. குழந்தை பிறந்தோடனே ஒரு பிசியோதெரபி மருத்துவர் வந்து போய் அங்கே செக்கப் பண்ணுவார், அவர் ரிப்போர்ட் கொடுப்பார், குழந்தை நார்மலாக இருக்குது இல்லை அப்படின்னா. ஆனால் நம்ம நாட்டில் இது போன்ற ஒரு நடைமுறை இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ரேஷன் பண்ணால் கூட பிசியோதெரபிஸ்டோட கையெழுத்து வாங்குவாங்க. இங்கே எதுவுமே வந்து முறைப்படி இல்லாதனால நாம் அதிகமாக பாதிக்கப்படுகிறோம். அப்போ இது வந்து குழந்தை விஷயம், நம்ம கண்டிப்பாக கவனிச்சு தான் ஆகணும். ஏன்னா ஒரு குழந்தையின் எதிர்காலம்ன்றது வந்து ரொம்ப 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 முக்கியம். ஒரு பெற்றோருக்கு ஒரு குழந்தைன்றது வந்து ரொம்ப முக்கியம். அதனால நாம் வந்து குழந்தை வந்து ஆரம்பத்திலேயே ஆரோக்கியமாக இருக்கா இல்லையான்றதை வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அப்போ உடனடியாக எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இது போன்ற நிகழ்வுகள் மூலமாக குழந்தை அழுகலை, ஃபீடிங் பண்ணலை, நார்மல் குழந்தை மாதிரி என் குழந்தை இல்லைன்றதை வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வந்து உடனடியாக நம்ம தீர்வு கண்டுபிடிக்கணும். அந்த எந்த மருத்துவத்தை காம் கா காட்டும்போது அந்த குழந்தைக்கு சரியான தீர்வு கிடைக்கும். சரி, இப்போ இது மாதிரி ஒரு குழந்தை பாதிப்பு இருக்குது அப்படின்னா அது எந்த லெவலில் பாதிப்பு இருக்குது அப்படின்றத நம்ம அறிஞ்சிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கிளாசிஃபிகேஷன் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு கை மட்டும் பாதிக்குது அப்படின்னா அதை வந்து மோனோபிளிஜியான்னு சொல்லுவோம். ஒரு கால் மட்டும் அது மாதிரி பாதிக்கும் போது அது மோனோபிளிஜியா. அதே மாதிரி ரெண்டு கை மட்டும் பாதிக்குது அப்படின்னா அது வந்து டைபிளிஜியா கம்ப்ளைண்ட்டு. அதே மாதிரி ரெண்டு கால் மட்டும் பாதிக்குது அப்படின்னா அது பேராபிளிஜியா கம்ப்ளைண்ட்டு. அதே மாதிரி ஒரே சைடு ஒரு கையும் ஒரு காலும் பாதிக்குதுன்னா அது ஹெமிபிளிஜிக் கம்ப்ளைண்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கையும் ரெண்டு காலும் பாதிக்குதுன்னா அது குவாட்ரிபிளிஜியா கம்ப்ளைண்ட்டு. இப்படியெல்லாம் வந்து ஒரு செரிப்ரல் பால்சியை வந்து நம்ம வகைப்படுத்தலாம். அதே மாதிரி அந்த குழந்தைக்கு ஏற்படக்கூடிய மசில் டைட்னஸ், அதே மாதிரி மசிலோட தளர்ச்சி, ஃப்ளாசிடிட்டி, இது மாதிரி வந்து ஏற்படுறதை வச்சு அந்த குழந்தைய வந்து எப்படி கண்டுபிடிக்கணும், அதை எப்படி கிளாசிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாஸ்டிசிட்டி cerebral palsy, ஸ்பாஸ்டிக், அதே மாதிரி வந்து டிஸ்கைனட்டிக் cerebral palsy, அதே மாதிரி ataxic cerebral palsy, mixed cerebral palsy. அதாவது வந்து ஒரு குழந்தை வந்து என்ன மாதிரி வந்து பாதிப்பில் இருக்குது, எந்த லிம்பெல்லாம் பாதிச்சிருக்கு, அந்த லிம்பு என்ன பொசிஷனில் இருக்குது, ஸ்பாஸ்டிக்கா ஃப்ளாசிடா அப்படின்றத வச்சு இதை கண்டுபிடிச்சிடலாம். இதில் வந்து டிஸ்கைனட்டிக் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா அத்திட்டாய்டு, கொரியே, டிஸ்டோனிக் அப்படின்ற மூணு லெவலாக வந்து அந்த குழந்தையின் கை கால்கள் நடுக்கம், ஆட்டம், அதே மாதிரி வந்து உடம்பே வந்து ஆடுறது, நடக்கும்போது மிகப்பெரிய வந்து ஒரு தள்ளாட்டம் அப்படியே வர்றது, இது மாதிரி நடக்கக்கூடிய அந்த மூமெண்ட்டில் வரக்கூடிய அந்த டிஸார்டரை வந்து டிஸ்கைனட்டிக் செரிபிரல் பால்சின்னு நம்ம சொல்கிறோம். இப்படியெல்லாம் வந்து கிளாசிஃபிகேஷன் பண்ணலாம் இந்த செரிபிரல் பால்சினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை. இதே மாதிரி எந்த ஏரியா பிரெயினில் டேமேஜ் ஆகுது அப்படின்றத சிடி ஸ்கேனு, எம்ஆர்ஐ மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு அதிகமாக எம்ஆர்ஐ எல்லாம் எடுக்கக்கூடாது, ஒரு சிடி மட்டும் எடுத்தால் போதும். அப்போ அப்போ எடுக்கும்போது அந்த குழந்தையின் பிரெயினில் வந்து என்ன மாதிரி டேமேஜ் ஆகிருக்குன்றதை வந்து நம்ம எளிமையாக தெரிஞ்சிக்க முடியும். அந்த குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரெயினில் வந்து இது மாதிரி பாதிக்கப்படுற குழந்தைகளுக்கு அந்த ஒயிட் மேட்டர்னு சொல்லுவாங்க, அந்த ஒயிட் மேட்டரில் வந்து நிறைய சிக்கல்கள் வரும். அதே மாதிரி பிரெயினோட குரூப் ஆஃப் செல்ஸில் வந்து பாதிப்பு வரும், இப்போ கேம்பஸ்ன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் நர்வ், இதில் வந்து டேமேஜ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வலிப்பு வந்து வரும். அது ஏன்னா அந்த அந்த அலை நீளங்கள் சொல்கிறோம்ல நம்ம பிரெயின், அதான் வந்து இஇஜி எடுத்து வந்து அந்த பிரெயின் சரியாக செயல்படுதா, எப்படி இசிஜி வந்து ஹார்ட்டுக்கு பார்க்குறோமோ அதே மாதிரி இஇஜி பார்த்து நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி வந்து இது மாதிரி ப பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து யூரின்ல வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, யூரினரி பிளாடர்லாம் நல்லா ஒர்க் ஆகுதா, அதே மாதிரி பவல் சிண்ட்ரோம், அதாவது டாய்லெட் போகிறதுல பிரச்சனை வருதா, இதெல்லாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு பிரெயின் கம்ப்ளைண்ட் எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி உடலில் அந்த குழந்தைக்கு குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். எந்த அளவுக்கு பிரெயின் டேமேஜ் ஆகுதோ அதை பொறுத்து அந்த குழந்தையின் டெவலப்மெண்ட் இருக்கும். அதாவது டிலேடு மைல்ஸ்டோன்னு சொல்லுவான். இந்த டிலேடு மைல்ஸ்டோன்னா குழந்தையின் வளர்ச்சியில் வந்து மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். மற்ற நார்மல் குழந்தைகள் மாதிரி அந்த வளர்ச்சி இருக்காது. வளர்ச்சி வந்து ரொம்ப வந்து இம்மெச்சூராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது போன்ற பிரச்சனைகளை வந்து நம்ம முறைப்படி தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம் ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்குது. இது பற்றிய விழிப்புணர்வு வந்து பெற்றோர்களுக்கு அதிகமாக இல்லை. ஒரு இது மாதிரி ஒரு குழந்தை பிறந்துட்டாவே அவங்க மனசில் வந்து ஒரு ஸ்டிக்மா இருக்குது. அப்போ இது மாதிரி ஸ்டிக்மாலாம் இருக்கக்கூடாது. நம்ம குழந்தை காப்பாற்றணுன்ற எண்ணம் தான் இருக்கணும். அதுக்கு தகுந்த சிகிச்சைகள் எப்படி இருக்குன்றதை காப்பாற்றணும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்டி பர்சன்டேஜ் குழந்தைகள் வந்து ஸ்பாஸ்டிக் கம்ப்ளைண்ட் தான். இந்த ஸ்பாஸ்டிக் கம்ப்ளைண்ட் குழந்தைகள் வந்து நிறையா பேரை வந்து நம்ம சரி பண்ண முடியக்கூடிய நிலையில தான் இருக்குது, சரி பண்ணிடலாம். அதே மாதிரி வந்து அந்த அக்யூ ஸ்டேஜில் உள்ள குழந்தைகள் அப்படின்னா வந்து ஸ்டெப்பு ஸ்டெப்பாக அவங்கள டெவலப் பண்ணி அவங்கள நிற்க வச்சு நடக்க வச்சு மற்ற குழந்தைகள் மாதிரி முடிந்தவரை மாற்றி விடலாம். அதற்குள்ள சிகிச்சை முறைகள் இந்த பிசியோதெரபியில் இருக்குது. சரி, இதுக்கு வந்து மெடிக்கல் சிகிச்சை முறைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா மெடிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டெக்ஸ்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி ஸ்டெம் செல் தெரபி இருக்குது. இந்த ஸ்டெம் செல் தெரபியெல்லாம் வந்து எல்லாராலும் பண்ணிக்க முடியாது, ரொம்ப ஹை காஸ்ட்லியான ஒரு மெடிசின்னு. அதே மாதிரி வந்து சில ஃபங்க்ஷனல் எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் மூலமாக கூட அந்த குழந்தைகளின் பிரச்சனையை வந்து நம்ம சரி செய்ய முடியும். இந்த போட்டெக்ஸ் இன்ஜெக்ஷன் வந்து நிறையா பேருக்கு சக்ஸஸ் ஆகுமா அப்படின்றது வந்து சொல்ல முடியாது. ஒரு சில குழந்தைகளுக்கு வந்து சக்ஸஸ் ஆகுது. அப்போ இது போன்ற வைத்திய முறைகளெல்லாம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இருக்குது. அதே மாதிரி நார்மலாக ஒரு நியூராலஜி மருத்துவரை பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த குழந்தையின் பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த டாக்டர் வந்து மருந்துகளை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா இது மாதிரி பாதிக்கப்படுறவங்களுக்கு நிறைய மருந்துகள் வந்து தேவை கிடையாது, சிம்டமேட்டிக் தான். அதான் எபிலெப்சி இருக்குது அப்படின்னா வந்து ஆன்டி கன்வல்சன் ட்ரக் கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பைராசெட்டம்னு அந்த நரம்பு தெம்புக்காக ஒரு டானிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு சளி இது மாதிரி பிரச்சனைகள் இல்லை பிளாடர் கம்ப்ளைண்ட் இருக்குது இல்லை வந்து பவல் சிண்ட்ரோம் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாத்திரைகள், அந்த யூரின் போர் இது மாதிரி தான் மாத்திரைகளை கொடுப்பாங்களே தவிர சிபி கேட்டு பெரிய மெடிக்கல் சிகிச்சை வந்து கிடையாது.
அப்போ இது மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைகளை எப்படி காப்பாற்றுவது? எல்லா குழந்தைகளையும் கை கால் பாதிப்புனா அதை சர்ஜரி பண்ணி கரெக்ட் பண்ண முடியாது. சில பிரச்சனைகளுக்கு வேணால் சர்ஜரி தேவைப்படலாம். ஆனால் முக்கியமாக என்ன என்ன சிகிச்சை எடுக்கும்போது அந்த குழந்தை டெவலப் ஆகி வரும் அப்படின்னா physiotherapy, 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 physiotherapy சிகிச்சை எடுத்தாலே நிறைய குழந்தைகள் வந்து ஒரு நல்ல நிலைமையை அடைஞ்சிடறாங்க. அதே மாதிரி ஆக்குபேஷனல் தெரபின்னு இருக்குது. அது பிசியோதெரபி கம்ப்ளீட் பண்ண பிறகு நீங்கள் வந்து ஆக்குபேஷனல் தெரபின்னு ஒரு தெரபி இருக்குது. அது அந்த குழந்தைகளோட டெய்லி ஆக்டிவிட்டீஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு சிகிச்சை முறை அது. அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம் அவைலபிளாக இருந்தால். ஓகே, சரி. இவை தவிர வந்து வேறு என்னன்னா இதே மாதிரி பெல் ப்ளே தெரபி, இது மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஆனால் இது மாதிரி குழந்தைகளை வந்து நம்ம ஒரு ஸ்பெஷலைஸ்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த மாதிரி குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து ஸ்டேபிளாக இருக்காது. அப்போ தலை நிற்கலை அப்படின்னும் போது அந்த தலையை நிற்க வைக்கிறதுக்கான சிகிச்சையை முதலில் செய்ய வேண்டும். அதே மாதிரி வந்து இந்த கை கால் செயல்படாத நிலையை வந்து மாற்ற வேண்டும். ஸ்பாஸ்டிசிட்டின்ற ஒரு நிலையை வந்து குறைக்க வேண்டும். பிளாசின்ற நிலையை மாற்றி டைட் பண்ணணும் காலு கையை. அது முறையை செயல்படுறதுக்கு என்ன மாதிரி பயிற்சிகள் கொடுத்தா செயல்படுமோ அது மாதிரி கொடுக்கணும். சரி, ரைட். இப்போ இந்த ஒரு செரிபிரல் பால்சின்ற ஒரு கண்டிஷனை எடுத்து நம்ம இவ்வளோ பேசுகிறோம் அப்படின்னா நம்ம ஏதோ அந்த குழந்தைகளுக்கு செஞ்சுருக்கோன்னு அர்த்தம். நான் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக வந்து இந்த பிசியோதெரபி ஃபீல்டில் இருக்கிறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை வந்து நடக்க வச்சுருக்கேன். சரி, இது மாதிரி குழந்தைகளுக்கு நான் என்ன சிகிச்சை மற்றவர்களை காட்டிலும் ஸ்பெஷலாக கொடுக்குறேன் அப்படின்னா அந்த ஹெட்டு வந்து கண்ட்ரோல் ஆகிறதுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா சஸ்டைன்டு நெக் ரொட்டேஷன்ட்டு ஒரு மூமெண்ட் கொடுக்குறேன். இதில் நெக் அந்த நெக்கு ஹெட்டு கண்ட்ரோல் ஆகிறது மட்டும் இல்லாமல் நெக் மசில் டைட் ஆகிறது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையின் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுது இந்த சஸ்டைன்டு நெக் ரொட்டேஷனில். அந்த ஒரு அந்த குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா பல் வளர்ச்சி வந்து பாதிப்பு பாதிப்பாகும். அந்த பல் வளர்ச்சி வந்து உடனே ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ள ஒரு நல்ல நார்மல் நிலையை வந்து அடையுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குழந்தைகள் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியாது. பெற்றோர் இவங்க தான், அம்மா அப்பா அப்படின்லாம் சொல்ல தெரியாது. அது மாதிரி நிலையை வந்து மாற்றுவதற்கு இந்த சஸ்டைன்டு நெக் ரொட்டேஷன் மூலமாக சர்க்குலேஷன் பிரெயினுக்கு இம்ப்ரூவ் ஆகி இது மோ இது போன்ற வந்து ஒரு அதிசயங்களும் நடக்குது. அதே மாதிரி காது கேட்கறது, அதே மாதிரி முகத்தில் உள்ள உறுப்புகள் எல்லாமே டங்கு, அதே மாதிரி த்ராட்டு, இது எல்லாமே வந்து சரியாக, அதாவது சில குழந்தை சக்கிங் பண்ண முடியல, அப்போ வந்து டங் மூமெண்ட் சரியாக இல்லை, இப்போ இதெல்லாமே வந்து தெளிவாக வருவதற்கு இந்த பயிற்சி முறை உதவுது. இதை நான் வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இது மாதிரி குழந்தைகளை வந்து உடனேயே சரி பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா, நான் வந்து இந்த ஸ்பைன் கம்ப்ளைண்ட்டை வந்து உடனடியாக மாற்றி கொடுக்குறேன். அதாவது லம்போ சேக்ரல் டிஸ்ஃபங்க்ஷனை வந்து மாற்றுறதுக்கு உடனே சரி பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிப்பில் ஏற்படக்கூடிய டைட்னஸை வந்து உடனே குறைக்கிறதுக்கு, ஹாம்ஸ்ட்ரிங் டைட்னஸை வந்து உடனே குறைக்கிறதுக்கு, அதே மாதிரி வந்து இந்த மாதிரி குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஹை ஸ்டெப்பிங் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஆங்கிள் மூவ்மெண்ட் வந்து சரியாக இருக்காது. ஆங்கிளோட டார்சி ஃப்ளெக்ஷன், பிளான்டார் ஃப்ளெக்ஷன் வந்து முறையாக செயல்படாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹிப் ஃப்ளெக்ஷன், அப்போ ஹிப்போட ஃப்ளெக்ஷன் வந்து பண்ண முடியாது. இதனால ஹாம்ஸ்ட்ரிங் டைட்டாக இருக்கிறதுனால இதை வந்து எளிமையாக ஒரே நாளில், அதாவது லம்போ சேக்ரல் டிஸ்ஃபங்க்ஷன், அதே மாதிரி ஹிப் ஃபங்க்ஷன் சரியாக இல்லைன்னா ஹிப் டைட்னஸ்ஸு, அதே மாதிரி ஹாம்ஸ்ட்ரிங் டைட்னஸ்ஸு, அதே மாதிரி ஆங்கிள் டைட்னஸ்ஸு, இதை வந்து நான் ஒரே நாள்லையே சரி பண்ணி நிறையா குழந்தைகளை வந்து நடக்க வச்சுருக்கேன். நிறையா பிசியோதெரபிஸ்ட் அந்த குழந்தைகளை போய் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க, எல்லாம் நல்லா வந்திருக்கும். ஆனால் கடைசியாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த டெண்டோ அக்லிஸ் கண்ட்ராக்சரை ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நான் அதே ஆப்ரேஷன் இல்லாமல் கிளியர் பண்ணி தரேன். அதே மாதிரி ஹாம்ஸ்ட்ரிங் டைட்னஸ் குறைக்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க, அதை நான் சரி பண்ணி தரேன் ஆப்ரேஷன் இல்லாமல். ஸோ இது மாதிரி குழந்தைகளை நிறைய பார்த்த அனுபவம் எனக்கு இருக்கிறதுனால அந்த குழந்தைகள் இப்படித்தான் இருப்பார்கள், அவங்களுக்கு வந்து இந்த சிகிச்சை தான் அளிக்க வேண்டும்ட்டு இந்த சரியான நிலையில் வந்து அந்த குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால எளிமையாக சரியாக இருக்காங்க. உங்களுக்கும் இது மாதிரி தேவைப்படுது, உங்கள் குழந்தைகள் பாதிக்கப்பட்டு இருக்குன்னா உடனே வாங்க, சரி பண்ணி தர்றேன். அதே மாதிரி இது மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைங்களை வந்து வீட்டில் வைக்காதீங்க, உடனே மருத்துவர்கிட்ட காமிங்க. அதே மாதிரி மருத்துவர்கிட்ட காமிச்சு அந்த குழந்தைக்கு தேவையான பிசியோதெரபி சிகிச்சை வந்து ரெகுலராக வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே ஓரளவுக்கு சரியாகி அந்த குழந்தை வந்து ஒரு நல்ல குழந்தையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பிரெயின் வளர்ச்சி வந்து ரொம்ப டெவலப்மெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மந்தமாக ஆட்டிசம் மாதிரியும் இருக்கும். ஆட்டிசம்னா என்ன? கற்றலில் குறைபாடு, கேட்டலில் குறைபாடு, அதே மாதிரி புரிந்து கொள்ளுதலில் குறைபாடு. இப்போ இப்படியே வந்து அந்த குழந்தைகள் இருக்கும். அதே மாதிரி நான் பா பார்த்த குழந்தைகள் நிறைய பேர் வந்து அறிவில் சிறந்து விளங்குறாங்க. உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.